அன்பு மக்களே, இறை உள்ளங்களே, நாம் இப்பொழுது நற்கருணையில் வீற்றிருக்கிற இறைவனை சந்திப்போமா? நிகரில்லா பரம அன்பின் மிகுதியினாலே திவ்ய நற்கருணையில் எழுந்தருளி எங்கள் ஆலயங்களில் நிலைத்திருக்க தயை புரிந்த எங்கள் நற்கருணை ஆண்டவரே, அன்புக்குரிய மீட்பரே, உம்மை ஆண்டவர் என்றும் அனைத்துக்கும் அதிபதியான என் தேவன் என்றும் விசுவசித்து உம்மை நம்பி மிகுந்த தாழ்ச்சி வணக்கத்துடனே ஆராதனை செய்கிறேன். பரம திவ்ய நற்கருணையில் இருக்கிற உமக்கு பாவிகள் செய்கிற துரோகங்களை நீர் பெரிதுபடுத்தவில்லை. மாறாக எம்மீது அளவற்ற அன்பு காட்டுகின்றீர். எனவே உமக்கு முழு மனதோடு நான் நன்றி கூறுகிறேன். எங்கள் நன்றியை குறைவை பற்றி மிகுந்த வருத்தப்பட்ட ஆனந்த மகிமை உள்ள இறைவா, தொழுகைக்குரிய இந்த திருவருட்சாதனத்தில் இருக்கிற உமக்கு செய்யப்பட்டதும் இனி செய்யப்படுவதுமாகிய துரோகங்கள், அவமானங்கள், நிந்தைகளுக்காக நிந்தைகளுக்கு கழுவாயாக என்னால் இயன்ற பக்தி வணக்கத்தோடும் என் இதய பற்றுதலுடனும் உமக்கு அஞ்சலி செலுத்த வருகின்றேன். என் திவ்ய ஆண்டவரே, நானே அநேகம் தடவை உம்முடைய சந்நிதியில் வணக்க குறைச்சலாய் நடந்ததற்கும் பக்தி பற்றுதலும் இன்றி உம்மை பெற்று கொண்டதற்கும் எளியேன் அடையும் மிகுதியான துயரத்தை உமக்கு எப்படி வெளிப்படுத்துவேன்?
தயையுள்ள ஆண்டவரே, எளியோரின் பாவ துரோகங்களை மன்னித்து உம்முடைய அளவில்லாத கருணை மாத்திரம் நினைந்தருளும். சுவாமி, உமது அளவு கடந்த அன்பு விளங்குகிற இந்த திருவருட்சாதனத்தில் உம்மை வணங்கவும் எல்லாருடைய வணக்கத்தையும் உமக்கு வருவிக்கவும் எனக்குள்ள பேராவலை ஏற்றுக்கொள்ளும் சுவாமி. மெய்யாகவே வானதூதர்களும் புனிதர்களும் இதிலே உம்மை அன்பு செய்து துதித்து தொழுவது போல நானும் என் முழு மனதோடு உம்மை அன்பு செய்து தோத்தரித்து வந்தித்து வணங்க ஆசிக்கிறேன். உமது திருவுடலையும் விலை மதியாத திரு இரத்தத்தையும் நெடுஞ்சான்கிடையாக விழுந்து தொழுகிறேன். அதை தகுந்த தயாரிப்புடனே பெற்றுக்கொள்வதால் உமது கருணையை அடைவேனாக. என் சாவுக்கு பின் அனைத்து விண்ணக வாசிகளோடு கூட பேரின்ப பேற்றில் என்றென்றும் உம்மை கண்டு துதிக்க தகுதி அடையும்படி எனக்கு உதவியருளும் சுவாமி. இறைவா, உம்முடைய திவ்ய மைந்தனும் எங்கள் உன்னத குருவுமாயிருக்கிற இயேசுநாதர் எளியோரின் பாவங்களுக்கு கழுவாயாக உமக்கு செலுத்துகிற தூய பலியை உமது ஆலயத்திலிருந்தும் நீர் வீற்றிருக்கும் உன்னத விண்ணகத்திலிருந்தும் பார்த்து எங்கள் எண்ணிறந்த அக்கிரமங்களை பொறுத்தருளும். மனித பிறப்பினால் எங்கள் சகோதரரும் சிலுவை மரத்தினால் எங்கள் மீட்பருமான இயேசுவின் திரு இரத்தம் அபாய கூக்குரல் எழுப்புகின்றது. எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உம்முடைய கோபத்தை அமர்த்தியருளும். எங்கள் மேல் அளவற்ற கருணை பொழிந்து எமக்கு நன்மை புரியும். ஆண்டவரே, தாமதியாதேயும். இந்த ஊரின் மீதும் இந்த மக்களின் மீதும் நீர் தயவாயிருக்கும்படி உம்முடைய திருப்பெயரை நாங்கள் மன்றாடுவதால் உமக்கு தோத்திரமாகத்தானே எங்களுக்கு கருணை பாலித்தருளும். உம்முடைய பாதத்திலே அர்ப்பணிக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதியும், உம்முடைய வல்லமையால் நிரப்பும். ஆமேன், ஆமேன்.